அப்படியே பேசுங்க, அப்படியே பே பேச பேச பேசுங்க. அப்படியே பேசிடுங்க.
பிடிச்சிக்குவாங்க.
பேர் சொல்லிட்டு கோயில் பேர்.
நடராஜ் கோயில் பேர்.
நான் வந்து நடராஜ், காடாம்பாடி, முழுக்காதங்குளம் மூடியம்மன் கோயில் வந்து முழுக்காதங்குளத்துக்கு சொந்தமானது. முழு மூடியம்மன் என்பது மண்ணுக்குள் இருந்து வர வேண்டிய சாமி. மண்ணை நம்பித்தான் மானிடமே இருக்கிறது. அதனால் மண்ணிலிருந்து விதைகள் போட்டு முளைப்பாரி வந்து முளைப்பாரி எடுத்துத்தான் முதல் கொண்டு நாம் எல்லா நல்ல காரியங்களையும் செய்வோம். அதனால் முழு நாம் முழுக்காதங்குளம் சீர் செய்வதற்கு முன்னால் இந்த மூடியம்மன் கோயிலை திறந்து அதிலிருந்து முளைப்பாரி போட்டு முளைக்கி அதிலிருந்து எடுத்து வீட்டில் எழிலிங்கள் சீர் செய்து எங்களுக்கு குலதெய்வம் வந்து காடையூர் காடையீஸ்வரர் பங்கசாட்சி அம்மன் உடனமர் வெள்ளையம்மன். அங்கே போய் நாம் முழுக்காதங்குளம் சீர் செய்து காது குத்துறது அங்கே வச்சுக்குவோம். இங்கே வந்து மூடியம்மன் வந்து மண்ணுக்குள் இருக்கிற சாமி, அதனால் மூடியம்மன் பேர். அது வந்து முழுக்காதங்குளத்துக்கு முழுசாக சொந்தமானது. கொங்கு வேளார் கவுண்டர் இதில் முழுக்காதங்குளம்ங்கிறது ஒரு இது. அதில் வந்து அருமைக்காரர் என்பது கொங்கு வேளார் கவுண்டர் கல்யாண சீர் சிறப்புகளில் நான் அருமைக்காரர் நாங்கள் தான் மாங்கல்யம் எடுத்து கொடுத்து சீர் செய்து செய்ய வேண்டிய ஒரு க இதுக்கு உட்பட்டவரும் முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்தது. அதை தொடர்ந்து சித்திரை தமிழ் புத்தாண்டு அன்று நாங்கள் பாரம்பரியமாக இந்த கோயிலை திறந்து வைத்து அவரவர் ச தகுதிக்கு தகுந்த மாதிரி பொங்கல் சௌகரியம் இருக்கிறவர்கள் பொங்கல் வைக்கலாம், முடியாதவர்கள் சும்மா வந்து தரிசனம் செய்யலாம். பொங்கல் வைத்து தரிசனம் அதுவுடன் பொது பொங்கல் ஒன்று ஊர் மக்கள் குல மக்கள் சார்பில் வைப்போம். தனிப்பட்ட முறையில் அவரவர் குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி வேண்டுதலுக்கு தகுந்து அவர்கள் பொங்கல் வைத்து வழிபடுவோம்.
ஐயப்ப
வழி வைத்து மதியம் பன்னிரெண்டு ஒரு மணி சுமாருக்கு சாமியை கும்பிட்டு பின்னால் அவர்கள் பொங்கல் பிரசாதத்தில் எல்லாம் ஒன்றாக கலந்து எல்லாருக்கும் மறுமாறி பரிமாறிக்கொள்வோம். இது ப பாரம்பரியமாக நடந்து கொண்டிருக்கிறது. சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு கோயில் எங்களுக்கு தலைமுறை தலைமுறையாக இருக்கிறது.
எவ்வளோ வருஷமா இந்த கோயில் எவ்வளோ வருஷம் இருக்கு?
எங்களுக்கெல்லாம் அது மூன்று நா தலைமுறை தலைமுறை நூறு வருடம் இருநூறு வருடங்கள் இருக்கலாம், ஐநூறு வருடங்கள் இருக்கலாம்.
நூறு வருஷத்துக்கு மேலே
அது நமக்கு தெரியாது. பாரம்பரியமாக பாரம்பரியம் இருக்கிறதுனால அதில் நாங்களும் அப்படியே க இது பண்ணி வந்துட்டுருக்கிறோம் இப்போ. அவ்வளோதான்.
நாங்களும் அப்படியே சாமி கும்பிட்டு
நன்றி சாமி.
வேறு யாரும் பேசுறீங்களா?
ம்.
ரெண்டு குழந்த பிறந்தா சீர் பண்ணுவாங்க சொல்லுங்கள்.
ஆ ஆ அது வந்து முழுக்காதங்குளத்தில் மூ சீர் பண்ணுறதுங்கிறது வந்து இரண்டு குழந்தைகள் பண்ணோன்னா காது குத்துற சீர் இருக்குது. அந்த காது குத்துற சீர் வந்து மூடியம்மன் கோயிலில் முளைப்பாரி போட்டு திறந்து வாத்தியம் அதுகளோடு வந்து சாமி கும்பிட்டு இ- இரவு எழுதிங்கள் சீர் என்று ஒரு சீர் செய்துவிட்டு மறுநாள் காலையில் காங்கேயம் பக்கம் காடையூர் கா காடீஸ்வரர் பங்கசாட்சி அம்மனுடன் போய் காது குத்தி கொள்வது எங்களுடைய மரபாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது.